Newmannar YouTube தள நேர்களுக்கு வணக்கம். இலங்கையை ஜப்பான் போல மாற்றிக்கொண்டிருக்கும் ரோபோரோசியா என்கின்ற இந்த மலரின் ரகசியம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இலங்கையில் ரோபோரோசியா என்று பெயரிடப்பட்டிருக்கும் செரி போல்சம் இப்போது பரவலாக எல்லா பகுதிகளிலுமே பூத்து குலுங்கி கம்பளம் விரித்தது போன்று வீதிகள் எல்லாவற்றையும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மலரின் புகைப்படங்களை எல்லாம் சமூக வலைதளங்களில் பார்க்கும் பொழுது இது ஜப்பானா அல்லது இலங்கையா என்று சந்தேகம் எல்லோருக்குமே வருகிறது. கூடுதலாக இலங்கையைச் சேர்ந்த அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருமே இதனுடைய புகைப்படத்தை வைரலாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இந்த ரோபோரோசியா என்கின்ற மலர் பற்றி தான் பார்க்க போறோம். ஜப்பானின் சாகுரா மலர்களை கொண்டாடுகின்ற காலமாக இருக்கிற இந்த காலத்தில் ரொபோரோசியாவும் இலங்கையில் ஒரு சாகுரா இனத்தை சேர்ந்ததுதான். ரொபோரோசியா என்று அழைக்கப்படுவது இலங்கையில் காணப்படுகின்ற சாகுரா இனம்தான். தெற்கு மெக்சிகோ, வெனிசுலா போன்ற நாடுகளில் தோன்றிய ரொபரோசியா சராசரியாக சுமார் 20 தொடக்கம் 30 டிகிரி வெப்பநிலையில் வளர்கிறது. இது பூக்கும் போதும் சூரியன் அஸ்தமனமாகும் போதும் அதன் ஒளியினூடாக சுற்றுப்புறங்களை அதன் தாரக மந்திரம் கொண்டு பேரின்பம் தரும் வகையில் கம்பளம் விரித்தால் போல் அனைவரையும் ஈர்த்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய அழகே தற்காலிகமான தன்மையில் வாழ்வதுதான். வசந்த கால தென்றலில் மிதக்கும் இது தனது பலவீனமான இதழ்களை தரையில் தட்டி அனைவரையும் ஈர்த்து விடுகிறது. இது கண்டி, கொழும்பு, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளிலும் இருப்பதாகவும் இன்னும் பல இடங்களில் சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற விதமாக இந்த மரங்கள் இலங்கையிலும் வளர்க்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது ஜப்பானில் கொண்டாடப்படுகின்ற ஒரு சாகுரா மரம் என்று சொல்லப்படுகிறது. சாகுரா என்பது செரி இனத்தைச் சேர்ந்த மரம். அதாவது பழங்களுக்காக வளர்க்கப்படாமல் அழகுக்காக மட்டும் வீதியோரங்களில் வளர்க்கப்படுகின்ற ஒரு மரமாக ஜப்பானில் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. இது பூத்து குலுங்கும் காலமெல்லாம் ஜப்பானின் வசந்த காலமாக இருக்கிறது. சாகுரா மரங்கள் பெரும்பாலும் ஆங்கிலத்தின் ஜப்பானின் ஷெரி என்று அழைக்கப்படுகிறது. இது ஜப்பான் அமெரிக்காவிற்கான நட்பு மரமாக கூட கொண்டாடப்படுகிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது அலங்காரத்திற்காக வளர்க்கப்பட்டாலும் இதை பார்க்கும் பொழுது ஒரு மன அமைதி தோன்றுவதாகவும் ஜப்பானிய மக்கள் நம்புகிறார்கள். இதுதான் இலங்கையில் காணப்படுகின்ற ரெபோரோசியா என்கின்ற இந்த அழகு நிறைந்த மரங்களின் உண்மை கதையாக இருக்கிறது. இது மாதிரியான வீடியோஸை நீங்க பார்க்கறதுக்கு தொடர்ந்து நியூ மன்னாரினுடைய யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருங்க.